திருப்பூர் மாவட்டத்தில் செயல்படும் பத்திர பதிவுத்துறை அலுவலகங்களை லஞ்சம் தலை விரித்து ஆடுகிறது. அமைச்சர் மூர்த்தி நடவடிக்கை எடுப்பாரா? திருப்பூர் மாவட்டத்தில் பத்துக்கும் மேல் பதிவுத்துறை அலுவலகங்கள் செயல்படுகிறது. அதை பயன்படுத்தி அரசுக்கு கிடைக்க வேண்டிய வருவாய் அரசிடம் ஊதியத்தை பெற்றுக்கொண்டு திருப்பூர் மாவட்டம் சர்ப்பதிவாளர்கள் வழிப்பறி கொள்ளைக்காரர்களாக தினசரி பல லட்ச ரூபாய் வருமானமாக லஞ்சம் பெறுவதாகவும் பொதுமக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுகிறது. இதில் தாராபுரம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் கால் வைத்தாலே லஞ்சம் மட்டுமே ஒரே குறிக்கோளாயிருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பு நான்கு இலட்சத்து ஐம்பத்து மூன்றாயிரம் ரூபாய் லஞ்சம் மட்டுமே ஒரே குறிக்கோளாயிருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பு பணம் கழிவறையில் இருந்து எடுக்கப்பட்டதாகவும் இப்பொழுது பணியில் உள்ள சார்பதிவாளர் வாங்கும் பணம் புரோக்கராக இருந்து வரும் குமார் என்பவர் மூலமாக பல லட்சம் ரூபாய் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு தெரியாமல் புரோக்கராக குமார் என்பவர் லஞ்ச பணம் வாங்கி தருவதாகவும் சொல்லப்படுகிறது. அன்று கழிவறையிலிருந்து எடுக்கப்பட்ட பணம் வழக்கு பதிவு செய்யப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் யார் மீது வழக்கு பதியப்பட்டது? அதே சர்பதிவாளர் இப்பொழுது தாராபுரத்தில் இருந்து வருகிறார். அதேபோல் நெருப்பெரிச்சல் பகுதியில் அங்கு மூன்று அலுவலகம் ஒரே இடத்தில் இருந்து வருகிறது. ஆனால் அன்றாட வாங்கும் லஞ்சம் பணம் அலுவலகத்தில் வாங்கினால் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு தெரிந்துவிடும் என்பதற்காக அதற்கென்று தனி நபரை புரோக்கர்களாகவும் ரியல் எஸ்டேட் அதிபர்களாகவும் வைத்து லஞ்ச பணத்தை வாங்கப்படுவதாகவும் பத்திரப்பதிவு செய்ய வரும் பொதுமக்களிடம் அதிகப்படியாக லஞ்சம் சர்பதிவாளர்கள் கேட்பதாகவும் குற்றச்சாட்டாக சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக கண்காணிக்க வேண்டிய திருப்பூர் மாவட்ட பத்திரப்பதிவுத்துறை ராஜேந்திரன் டிஆர் அவர்கள் மற்றும் திருப்பூர் பத்திரப்பதிவுத்துறை மேலாளர் லோகநாதன் மாதக்கணக்கில் விடுப்பு எடுத்துக்கொள்வதாகவும் கண்காணிக்க வேண்டிய அதிகாரி விடுப்பில் சென்று விடுவதாலும் கொள்ளைக்காரர்களின் கூடாரத்திற்கு தலைவர்களாகவும் இருப்பதாக பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பரவலாக பேசப்படுகிறது. அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய லஞ்ச பணம் மாவட்ட பதிவாளர் டோ டி ஆர் ராஜேந்திரன் மற்றும் லோகநாதன் பத்திரப்பதிவு அவர்கள் அலுவலர் வீட்டுக்கு லஞ்ச பணம் கொடுத்து அனுப்பி விடுவதாகவும் சமூக ஆர்வலர்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுகிறது. இது சம்பந்தமாக திருப்பூர் மாவட்ட பதிவுத்துறை டி ஆர் ராஜேந்திரன் அவர்கள் மற்றும் லோகநாதன் அவர்கள் மீதும் தமிழக பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள், கோவை மண்டல பதிவுத்துறை டிஜி பிரபாகரன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பார்கள்.